ஐயோ அப்பா சாமி தாங்க முடியலையே.
மாமா, ஐயோ ஐயோ மாமா, காப்பாத்து மாமா. ஐயோ கடிக்குது மாமா. ஐயோ ஐயோ கடி.
சாமி தாங்க முடியலையே. ஐயோ ஆண்டவனே. ஏ சுதாகரு, கை காலெல்லாம் கடிச்சிருச்சுடா. இன்னும் எங்கெங்க கடிச்சதுனே தெரியலடா. வலி தாங்க முடியலடா. டேய் அப்பா சாமி, கல்லெடுத்து அடிச்சது தப்பா போச்சேடா. அந்த நாய் புடிச்சு கடி கடின்னு கடிச்சு வச்சிருச்சுடா. ஏய் பேசாம வாடா, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடலாம்டா.
நான் உங்க கூட சேர்ந்து வந்து என்னையும் கடிச்சிருச்சுண்ணா. கடிக்குதுன்ட்டு தடுத்தனா இங்க வாருண்ணா, 2 விரலையும் கடிச்சு வச்சிருச்சு. எனக்கு 16 இடத்துல கடிச்சிருச்சுண்ணா. வலி தாங்க முடியலண்ணா. ஒரு கடிக்கு 2 ஊசினா 16 கடிக்கு 32 ஊசி போடணா. போடா முட்டோன்னா நமக்கு ஆபத்தாயிருண்ணா. வானா சீக்கிரம் போலாம் வானா. முடியல சாமி.
ஏய் என்னடா சுதாரு, அந்த ஹாஸ்பிட்டல் பூட்டி கிடக்குதாடா, என்னடா பண்றதுப்பா?
அண்ணா இங்க ஒரு ஆஸ்பத்திரி இருக்குதுண்ணா, வலி தாங்க முடியல வானாண்ணா.
ஐயோ கடவுளே, இங்கனாச்சும் நீக்கிருப்பானா என்னன்னு தெரியலையாடா.
ஓ வலிக்குதுண்ணா. ஓ வலி தாங்க முடியலண்ணா. அண்ணா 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 அந்த ஆஸ்பத்திரியோட கம்மன்றாங்க போன் பேசிட்டு இருக்காருண்ணா. அவரை கேட்டோம்னா நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாருண்ணா. வானா கேட்டு பார்க்கலாம்.
தயவு செய்து கேளுடா
வானா வானா. அண்ணே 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 ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. 2 பேர்த்தையும் நாய் கடிச்சிருச்சு. பக்கத்து ஹாஸ்பிட்டல் போனா பூட்டி கிடக்குதுண்ணே. உங்களை கையெடுத்து கும்பிட்றேண்ணே, ஏதாவது முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
பிளீஸ்ண்ணே, ரொம்ப எரியுதுண்ணே, ஒண்ணுமே முடியலண்ணே.
வலி தாங்க முடியலங்க பாருண்ணா, எத்தனை இடத்துல கடிச்சிருக்கு பாருங்கண்ணா.
அதையே என்கிட்ட வந்து சொல்றீங்க. போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க வேண்டியதானையா? நானே சிக்னல் கிடைக்க இங்க வந்தா இங்க வந்து உயிர் எடுக்கிறீங்களா?
அண்ணே அண்ணே அப்படி எல்லாம் சொல்லாதீங்கண்ணே, காலு கையெல்லாம் எரியுதுண்ணே. பிளீஸ்ண்ணே, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே பிளீஸ்ண்ணே, டாக்டரை பார்த்தே ஆகணுங்கண்ணே.
வாய்ப்பு இல்லை ராஜா, அவர் இன்னைக்கு லீவு, அதனாலதான் நான் இங்க ஜாலியா வந்து நின்றுட்டு இருக்கிறேன்.
என்னடி இது?
அவரு கொழுந்தியாக்கு சீர் செய்ய போயிட்டாரு. அவர் சீர் செய்வாரா இல்ல உங்களுக்கு வந்து சேவை செய்வாரா? கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு.
யோ கபோதி நாய, மனுஷங்க மேல உங்களுக்கு இறக்கமே இல்லையா? ஒரு எமர்ஜென்சின்னு வந்தா ஒரு ஊசி கீது போட்டு விடுங்களா? ஏன் இப்படி இருக்கிறீங்க? நீங்களா எனத்துக்கு ஏன் படிச்சீங்க? நாசமா போயிருவீங்க நீங்களா.
நீங்களா ஒரு மனுஷங்களாடா? மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
யோ என்னையா மரியாதை எல்லாம் பேசுறீங்க? நீங்க சொல்ற வெறிநாய்க்கடி மருந்தை ஒன்ஸ் ஓபன் பண்ணா 10 பேருக்கு அது போடணுமையா, இல்லைன்னா அது வேஸ்டா போயிருமையா. அது கூட தெரியாது பட்டிக்காட்டு நாய்களுக்கு. போங்கய்யா முதல்ல.
ஏன் அந்த மருந்தை 10 பேர்த்துக்கு போடணுங்கிற? எங்க 2 பேருக்கு தான் இப்ப நாய் கடிச்சிருக்கு. பேலன்ஸ் 8 பேர்த்துக்கு நாய் கடிச்சு நான் என்ன கூட்டிட்டே வர முடியும்? என்னையா பைத்தியக்காரன் பேசிட்டு இருக்கிறேன்? அண்ணா பாம்பு கடிச்சோன்னா பொழைச்ச இருக்கானே, அந்த மயிர் நாய் கடிச்சு நம்மள என்னென்ன பண்ணிடு? வீட்டுல போய் தேங்காய் பூசிட்டு படுக்கலாண்ணா. வாணா கம்மோன்றாமா கம்மன்று.
எட்டிட்டு வாங்கி விடுவேன் ஆளே மண்டையில பாரு.
யோ யோ நில்லுங்கய்யா, நாளைக்கா வந்து ஊசி போட்டு போங்க.
போயா உம்மோட ஊசிய நீயே உன் குட்டியில குத்திக்கியா.
Over 1 month later.
என்னடா தம்பி, நாய் கடிச்ச காயம்லாம் ஆறிச்சாடா?
அண்ணா காயமெல்லாம் ஆறிடுச்சுண்ணா கொஞ்சம் கொஞ்சம். ஆனா உடம்புல கொஞ்சம் மாற்றம் தெரியுதுண்ணா.
தம்பி ஆமாண்டா, எனக்கு 2 ஸ்டெப் நடந்தா இழப்பு வாங்குது. மெயினா பாத்தீங்கன்னா கரண்ட் கம்பத்துக்கு பக்கத்துல பார்த்தா காலை தூக்கம்னு தோணுதுடா.
அண்ணா எனக்கும் தானே அடிக்கடி வாயிலிருந்து சலவாய் வந்துட்டே இருக்குது. மண்ணை பார்த்தா அடிக்கடி பறைக்கணும் போல தோணுது. கையெல்லாம் கூசுதுண்ணா.
தம்பி அந்த நாய் கடிச்சது தான்டா நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லா எஃபெக்ட் பண்ணுது. நல்லபடியா போய் நம்ம போய் ஒரு டாக்டர் போய் பாக்குறது நல்லதுடா. இல்லைன்னா அந்த கமாண்டரடியே போய் பார்த்து நம்ம ஐடியா கேட்கலாம்டா. வாடா வா வா போல வா.
அண்ணா அவர் எங்கேயாவது வெளியே எது போயிட்டாருன்னா வம்பாயிருண்ணா. நானே இப்போ அவருக்கு ஃபோன் பண்றேன். அவர் நம்பர் என்கிட்ட இருக்குது. ஒரு நிமிஷம் இரு, ஃபோன் பண்ணி கேட்டே போய்க்கலாம்.
யோ அன்னைக்கே நான் சொன்னேன் இல்லையா வந்து ஊசி போட்டு போங்கன்னு, இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம்?
ஆனா அந்த நாய் கடிச்சதுல இருந்து நாங்களும் நாய் மாதிரி மாறிட்டு இருக்கேண்ணா. உடம்புல மாற்றம் தெரியுதுண்ணா. பார்த்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
யோ நாய் கடிச்சு 10-15 நாள் ஆச்சு, இன்னும் ஊசி போடலையா? நாய் கடிச்சு 6 நாளுக்குள்ள ஊசி போடணுமையா, இல்லைன்னா அது முத்திருமையா. உங்களுக்கெல்லாம் முத்திருச்சாட்டு இருக்குது, இனி ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் ஆண்டவன் தான் பார்க்கணும், என் கையில் ஒன்றும் இல்லை.
Over 1 month later.
ஆஹா என்ன குந்த வச்சு உட்காந்துருக்கானுங்க, நாக்கை வேற தொங்க போட்டு உட்காந்துருக்கானுங்க. ஆஹா முழுசாவே நாயா மாறிட்டானுங்களா? அப்ப நம்ம சேஃப்டியா ஓரத்துலயே போய்க்க வேண்டியதான். ஆ ஆ ஆ கம்முன்னு அன்னைக்கே ஊசி போட்டிருந்தா இந்த நிலமை நம்மளுக்கு வந்திருக்காது. மக்களே, யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு எமர்ஜென்சி வந்தா டக்குன்னு உதவி செஞ்சிருங்க, இல்லைன்னா எனக்கு நடந்தா உங்களுக்குமே. ஓ.